அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுடன் எனது தாயாரும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக அப்போது விவசாயிகளை இழிவுபடுத்தும் விதமாக கங்கனா ராணவத் பேசியதாக சண்டிகரில் அவரை அடித்த பெண் காவலர் ஆவேசமாக சொல்லியிருக்காரு. அதாவது கங்கனா ராணாவத்தை சண்டிகரில் ஏர்போர்ட்டில் அடித்தது ஏன் அப்படிங்கிறத குறித்து பெண் காவலர் ஆவேசமாக பேசியது தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது பற்றிய முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளுடன் தன்னுடைய தாயாரும் போராட்டத்தில் ஈடுபட்டதாக அப்போது விவசாயிகளை இழிவுபடுத்தும் விதமாக கங்கனா ரானாவத் பேசியதாக சண்டிகரில் அவர் அடித்த பெண் காவலர் ஆவேசமாக சொல்லியிருக்காங்க. அதாவது சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்து டெல்லி சென்ற போதுதான் குல்விந்தர் கவுர் என்ற CISF அதிகாரி ஒருவர் கங்கனா ராணாவத்தை தாக்கியிருக்காங்க. டெல்லியில் விவசாயிகள் 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டாங்க அப்படின்னு தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் கங்கனாவை அடித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில கங்கனா ராணாவத்தை தாக்கியது ஏன் என்பது குறித்து ஆவேசமாக பெண் காவலர் குல்வேந்தர் கவுர் பேசியிருக்காரு. இது தொடர்பாக கவுர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விவசாயிகள் 100 ரூபாய் வாங்கி கொண்டு அங்கே போராடி கொண்டிருப்பதாக கங்கனா ரணாவத் பேசியிருக்காங்க. கங்கனா ரணாவத் இவ்வாறு அறிக்கை வெளியிடும் போது எனது தாயார் அங்கே போராடி கொண்டிருந்தாங்க, விவசாயிகளை கங்கனா ரணாவத் அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னதாக சண்டிகர் விமான நிலையத்தில் தன்னை பெண் காவலர் தாக்கியது குறித்து கங்கனா வெளியிட்ட வீடியோவில் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தாங்க. கங்கனா ராணாவத் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட வீடியோவில் கூறியது என்ன அப்படின்னா, என்னை சண்டிகர் விமான நிலையத்தில் பெண் அதிகாரி தாக்கியதை அறிந்து என்னுடைய நலம் விரும்பிகள் மீடியாக்களிடமிருந்து நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு கேட்டு எனக்கு செல்போன் அழைப்புகள் வந்த வண்ணமே இருக்கு. நான் நலமாகவே இருக்கேன். சண்டிகர் விமானத்தில் மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் என்னை சோதனை செய்தாங்க. அப்போது அதை முடித்து கொண்டு நான் அங்கிருந்து நகர்ந்தேன். அப்போது அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் என்னை அறைந்தார். என்னை அவதூறாகவும் பேசினாங்க. என்னை ஏன் அடித்தீர்கள் என நான் கேட்டதற்கு அவர் விவசாயிகளுக்கு ஆதரவாக நான் செயல்படவில்லை என்பதால் அறைந்ததாக தெரிவித்திருந்தாங்க.
எப்படியோ நான் பாதுகாப்பாக இருக்கேன். ஆனால் எனது கவலை என்னவென்றால் பஞ்சாபில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் தீவிரவாதத்தையும் வன்முறையும் எப்படி கையாள்வது என்பதுதான் அப்படின்னு கங்கனா அந்த வீடியோவில் தெரிவித்திருக்காங்க. சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்து டெல்லி சென்ற போதுதான் குல்விந்தர் கவுர் என்ற CISF அதிகாரி ஒருவர் கங்கனா ரணாவத்தை தாக்கியும் இருக்காங்க. டெல்லியில் விவசாயிகள் 3 வேளாண் சட்டங்களை திரும்ப கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டாங்க அப்படின்னு தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் கங்கனாவை அடித்ததாக சொல்லப்படுது. இந்த நிலையில தான் பெண் காவலரே கங்கனாவை அடித்தது ஏன் என்றும் சொல்லியிருக்காங்க. கங்கனா ரணாவத்தை தாக்கியது தொடர்பாக பெண் காவலர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டும் இருக்க விசாரணையும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நடிகை கங்கனா ரணாவத்துக்கு சிக்கலும் தற்போது ஏற்பட்டிருக்கு. பஞ்சாப் குறித்து சர்ச்சை கருத்துக்களும் களத்தில் இறங்கிய SGPCயும் தொடர்ந்து பெரும் கண்டனங்களை தெரிவித்து வருது. அதாவது பஞ்சாப்ல தீவிரவாதம் தலை தூக்குகிறது அப்படின்னு நடிகை கங்கனா ரணாவத் MP கூறியதற்கு சிரோமணி குருத்வாரா பர்தங்க் கமிட்டி அதாவது SGPC கடும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. கங்கனா ரணாவத்தின் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை அப்படின்னு அந்த கமிட்டி தெரிவித்திருக்கு. அரசியல் அழுத்தம் இல்லாம விசாரணை நடக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. அண்மையில நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நடிகை கங்கனா ரணாவத் இமாச்சல பிரதேச மாநிலம் மண்டி தொகுதியில பாஜக சார்பில் போட்டியிட்டார். அங்கு வெற்றி பெற்ற கங்கனா ரணாவத் டெல்லி செல்வதற்காக கங்கனா ரணாவத் நேற்று சண்டிகர் விமான நிலையத்திற்கும் சென்றிருக்காங்க. அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் CISF பெண் காவலர் குல்வீந்தர் கவுர் கங்கனாவை நோக்கி வேகமாக சென்றிருக்கிறார். அதுக்கப்புறமா அந்த பெண் காவலர் கங்கனாவின் கன்னத்தில் பலார் அப்படின்னு அறைந்தும் இருக்காங்க. இதனை சற்றும் எதிர்பாராத கங்கனா அதிர்ச்சியில உறைந்து நின்றாங்க. இதை கண்ட அவரது உதவியாளர்கள் மற்றும் விமான நிலையத்துல பாதுகாப்பு படையினர் அந்த பெண் காவலரை அங்கிருந்து அழைத்து சென்றாங்க. இதனால சண்டிகர் விமான நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த சம்பவத்திற்கு பின்னர் கங்கனா விமானம் ஏறி டெல்லி புறப்பட்டு சென்றாங்க. பின்னர் விமான நிலையத்தில் நடந்த சம்பவம் குறித்து கங்கனா சமூக வலைதளத்துல வீடியோ ஒன்றை வெளியிட்டாங்க. அதுல கங்கனா ரணாவத் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் இப்போது நன்றாக இருக்கேன். சண்டிகர் விமான நிலையத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு சோதனையில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. நான் விமான நிலையத்தில் பயணிகளுக்கான சோதனை முடிந்ததுக்கு அப்புறமா செல்லும் போது அந்த பெண் காவலர் வேறு ஒரு கேபின்ல அமர்ந்திருந்தாங்க. நான் அவரை கடந்து செல்ல முயன்ற போது திடீரென அவர் என் கன்னத்தில் பலார் என அறைந்தாங்க. பின்பு என்னை ஆபாசமாகவும் திட்டினாங்க.
ஏன் இவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு அவரிடம் கேட்டபோது விவசாயிகளின் போராட்டத்துக்காக இப்படி செய்தேன் என்று என்னிடம் சொல்லியிருந்தாங்க. பஞ்சாபில் பயங்கரவாதம் அதிகரித்து வருவதும் இதை எப்படி கையாள்வது என்பதும் தான் எனக்கு பெரும் கவலை அளிக்கிறது அப்படின்னு கங்கனா கூறியிருக்காங்க. இந்த நிலையில சண்டிகர் விமான நிலையத்தில் கங்கனா ரணாவத் கன்னத்தில் அறைந்த பெண் காவலர் தொடர்பான வீடியோ காட்சிகள் வேகமாக பரவியிருக்கு. இதற்கிடையே கங்கனாவை அறைந்த பெண் காவலர் குல்வீந்தர் கவுர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் CISF அதிகாரிகள் விளக்கமும் அளித்திருக்காங்க. இதற்கிடையே கங்கனாவை அறைந்தது ஏன் என பெண் காவலர் குல்வீந்தர் கவுர் கூறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. அதில் அவர் 100 ரூபாய் அல்லது 200 ரூபாய் கொடுக்கப்பட்டதால டெல்லியில விவசாயிகள் போராட்டம் நடத்துவதாக கங்கனா சொல்லியிருக்காங்க. டெல்லியில போராட்டம் நடத்திய விவசாயிகள்ல என் அம்மாவும் ஒருவர் என்றாங்க. டெல்லியில போராடிய விவசாயிகளை பயங்கரவாதிகளாக சித்தரித்து காரணத்தால் கோபத்தில் காவலர் குல்வீந்தர் கவுர் நடிகை கங்கனாவை அறைந்த விவகாரத்தில் பஞ்சாப் அமைப்புகள் காவலருக்கு ஆதரவாக களமிறங்கியும் இருக்காங்க. பஞ்சாபில் இருக்கக்கூடிய மிகவும் பிரபலமான ஷிரோமணி குருத்வாரா பர்பந்த் கமிட்டி, அதாவது SGPC, பஞ்சாபில் தீவிரவாதம் தலை தூக்குகிறது அப்படின்னு நடிகை கங்கனா ரணாவத் MP கூறியதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கு. இந்த கருத்தை ஏற்கவே முடியாத ஆட்சேபனைக்குரியவை என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஷிரோமணி குருத்வாரா பர்பந்த் கமிட்டி என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய குருத்வாராக்களை நிர்வகிப்பதற்கு பொறுப்பான ஒரு அமைப்பாகும். இந்த ஷிரோமணி குருத்வாரா பர்பந்த் கமிட்டி தலைவர் ஹர்ஜிந்தர் சிங் தாமி நேற்று வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, சண்டிகர் விமான நிலையத்தில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படையில பணியாற்றும் பஞ்சாபி மாநில பாதுகாப்பு அதிகாரியுடன் வாக்குவாதத்திற்கு பிறகு கங்கனா பஞ்சாபியர்களுக்கு எதிராக வெறுக்கத்தக்க கருத்துக்களை வெளிப்படுத்தியும் இருக்காங்க. இது கங்கனாவின் பஞ்சாப் எதிர்ப்பு மனநிலையின் வெளிப்பாடு. இது கங்கனாவின் மன வெறுப்பு நோயை காட்டுகிறது. அதே சமயம் உண்மை என்னவென்றால் பயங்கரவாதம் கங்கனாவின் பேச்சால் தான் பரவுகிறது. சண்டிகர் விமான நிலையத்தில் என்ன நடந்தது என்பது குறித்தும் CISF பெண் காவலரிடம் ஆட்சேபனைக்குரிய வகையில் ரணாவத் ஏதாவது சொன்னாரா என்பது குறித்தும் விசாரணை நடத்த வேண்டும். இந்த விவகாரத்தில் அநீதி இழைக்கப்படாமல் இருக்க CISF நடத்தும் விசாரணை எந்த அரசியல் அல்லது தனிப்பட்ட செல்வாக்கும் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு ஹர்ஜிந்தர் சிங் தாமி அறிக்கையில் கூறியிருக்காரு. எமர்ஜென்சி படத்தில் இந்திரா காந்தியாக கங்கனா ரணாவத் நடிக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிலையில கங்கனா ரணாவத் இந்திய அளவில் புகழடைந்தவர். பல படங்களில் நடித்திருக்கக்கூடிய அவருக்கென்று ஏகப்பட்ட பேர் ரசிகர்களாகவும் இருக்கிறாங்க.
எவ்வளவுக்கு எவ்வளவு புகழ் அடைந்திருக்கிறாரோ அதே அளவு சர்ச்சைகளையும் விமர்சனங்களையும் சந்திக்கக்கூடியவர் அவர். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் இமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மண்டி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றிருக்காங்க. இந்த சூழல்ல அவரை சண்டிகர் விமான நிலையத்தில் வைத்து பெண் அதிகாரி ஒருவர் அறைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம தற்போது விமான நிலையத்தில் பணியில் இருந்த CISF பெண் அதிகாரி குல்வீந்தர் கவுர் என்பவர் கங்கனா ராணாவத்தின் கன்னத்திலேயே பலார் என்று ஓங்கி அறைந்ததாக கூறப்பட்ட நிலையில் இதனால் அதிர்ச்சியடைந்த கங்கனா செய்வதறியாது திகைத்து நின்றதாகவும் பிறகு அந்த பெண் அதிகாரி மீது புகார் கொடுத்திருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கிறது. விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தியதற்காக குல்விந்தர் கவுர் கங்கனா ராணாவத்தை அறைந்ததாகவும் ஒரு பேச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியும் வந்துட்டுருக்கு.